Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜனவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்க அந்த இரட்டை இலை சின்னம் ஸோ ஓபிஎஸ் கையில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்ம நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், எடப்பாடி பழனிசாமி கட்சியையும் சின்னத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி பெற்றார்னு நம்மளுக்கு தெரியும். நீதிமன்றத்தில் எல்லா வழக்கிலையும் ஜெயிச்சார். ஸோ அப்போ டெல்லி உதவியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ அப்படியே உள்டாயிருச்சு. ஸோ 4 வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட ஆலோசனை கேட்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து இந்த விஷயத்த சொன்னால எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி ஆயிருக்காரு. ஸோ அடுத்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அதிர்ச்சினா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இபிஎஸ்ஐ விசாரிக்க எந்த தடையும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சசிகலா விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சசிகலாட்ட எதனால விசாரிக்கிறாங்கன்னா, சசிகலாவுக்கு தான் தெளிவாக தெரியும் என்னென்ன பொருள் உள்ளே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த குரங்கு பொம்மை வாட்சு அதுதான் உண்மையில இருந்துச்சா, இல்லை பத்திரங்கள் நிறையா முன்னாள் அமைச்சர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா எழுதி வாங்கினது இருந்துச்சா, அதை விசாரணை பண்ணால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியாகுன்றாங்க. முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போதே. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே இருக்க முன்னாள் அமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்னா எடப்பாடி பழனிசாமி கையில் வந்துருச்சு. நீங்கள் எல்லாம் ஏதாவது பேசுனீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் நடவடிக்கை எடுத்துருவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமுறுத்திட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காங்க, இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேச்சு. இந்த கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் டிடிவி தினகரன் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தேனியிலலாம் வந்து ஒரு போராட்டம்லாம் நடத்துனாங்க, ஆர்ப்பாட்டம்லாம். ஸோ உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கணும்னு சொல்கிற மாதிரி. ஸோ இப்போ சசிகலாவும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தண்டனை கொடுக்கணுன்ற மாதிரி ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி சகாக்கள், அதாவது கொஞ்சம் ஒரு நெருங்கிய வட்டத்தில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வேலுமணி பேரும் பார்த்தீங்கன்னா அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலுமணி அவரோட சகோதரர் பார்த்தீங்கன்னா அன்பரசர், இவங்க பேரும் பார்த்தீங்கன்னா அடிபடுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றால ஸோ அதிமுகவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்கில் சிக்கினார்னா, ஸோ அம்மாவோட வாழ்ந்த ஒரு கட்டிடத்திலே இந்த மாதிரி கொலை இந்த கொடநாடு விஷயத்தில் மாட்டினாரா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தொண்டர்கள் மத்தியில் ஏற்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சடனாக சின்ன விஷயத்துலேயும் ஆகுது, கொடநாடு விஷயத்துல ஆகும்போது டெல்லியோட சப்போர்ட் இழந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ இந்த எடப்பாடி பழனிசாமிகிட்ட இந்த டெல்லி சப்போர்ட் இழந்தனால தான் ஸோ ரைடு இடி ரைடு பார்த்தீங்கன்னா வேலுமணியோட ரொம்ப நெருங்கிய வட்டத்தில் இருந்த அந்த டெண்டர் முறைகேடில் ஈடுபட்ட நபர்கள் வீட்டிலலாம் ரைடு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோ வீட்டில் ரைடு, ஐடி ரைடு. ஸோ இதை தான் எல்லாருமே உத்து கவனிக்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இழந்துட்டாரு, டெல்லி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியில் இயங்க முடியான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் வர ஆரம்பிச்சிச்சு. டெல்லியோடைய ஒரு முரண்பாடு, அதாவது கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு, கூட்டணி இல்லைன்னா நாங்கள் நடவடிக்கை எடுத்துருன்ற மாதிரி பயமுறுத்திட்டு இருந்தாங்க முதல் டெல்லி. ஆனால் நடவடிக்கை எதுவுமே பெரிய லெவலில் எடுக்கல. ஆனால் இந்த இடி ரைடு ஐடி ரைடு விட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி எடப்பாடி பழனிசாமி அணியெல்லாம் கொஞ்சம் வந்து அமைதியாகவே இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம தெரியும் ஜெயலலிதா அவங்க நினைவு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சில விஷயங்கள் வந்து திமுக எதிர்க்கு தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொன்னாலுமே, திமுக பெரிய லெவலில் எதிர்த்தாலுமே ஸோ பிஜேபியை எதிர்த்து பெரிய லெவலில் பேசலை அப்படின்ற மேஜரான ஒரு குற்றச்சாட்டு எல்லாருமே வைக்கிறாங்க கட்சியினரே. இப்போ கட்சியினரே என்ன சொல்கிறாங்க, ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குனா நம்ம பலம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்கும், கூட்டணி தயவு இல்லாமல் கூட நம்ம ஜெயிக்க முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் நான் என்ன தியாகம் வேணால் பண்ண ரெடியாக இருக்கேன், ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா வரிசையாக வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முரண்பாடான ஒரு விஷயத்தில் போகிறாரு. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா தன்னை எதிர்த்தவங்களா பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா கட்சியினை இணைச்சிக்கிட்டது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அது மறுக்கிறது, ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன்னு சொல்றது. இது எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கை வந்து சரிக்கும் சொல்றாங்க, சரிவை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எம்பி எலெக்ஷனும் மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொல்றாரு, பெரிய லெவல் அமைக்கவே இல்லை. 2026 சின்னம் கிடைக்குமா இல்லையான்ற ஒரு பிரச்சனையே உருவாயிரும் போல, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ ஓபிஎஸ் வழக்குனால தான் இந்த சின்ன விஷயம் பிரச்சனை ஆகலை. சூரியமூர்த்தின்னு சொல்றவர் பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தின்றவர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு, அந்த வழக்கு மூலமா தான் இது விஸ்வரூபம் இந்த விஷயம் எடுத்திருக்கு. ஸோ இப்படி இருக்க ஒரு விஷயத்துல 6 பேர் போய் பேசிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சமாதானப்படுத்தும் முயற்சியில பார்த்தீங்கன்னா தீவிரம் இறங்குனாங்க. ஆனால் பெரிய லெவலில் பலன் தரலன்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசி பிரிஜன முடிய அவரோட மகனை வேற பார்த்தீங்கன்னா அரசியலில் உள்ள இறக்கி விட்டுருக்காரு. ஸோ அவர் மகனுக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சீட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற சட்டமன்ற தேர்தல் தரப்போறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொதிப்பு ஆக்கி வச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த பொதுக்குழு பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்ன்ற எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னை நிரந்தர பொதுச்செயலாளரும் அதே மாதிரி 2026 பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளரும் பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிறுத்தி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சசிகலா ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா எல்லா கால ஆய்வு கூட்டத்திலையும் முன்னாள் அமைச்சர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள நீக்கியாச்சு, கட்சியில இல்லை, கட்சி சின்ன உங்கள்கிட்ட தான் இருக்குன்னா அவங்கள பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை. அப்போ நல்லா தெரியுது சசிகலா ஓபிஎஸ்னால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புனால தான் வந்து சசிகலா ஓபிஎஸ் குறித்து வந்து தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டை வச்சுட்டே வர்றாரு. அவரோட பலம் பார்த்தீங்கன்னா சின்ன எங்கிட்ட தான் இருக்குது, கட்சி எங்கிட்ட தான் இருக்கும்னா கல ஆய்வுல பேச தேவையே இல்லை. அப்போ கல ஆய்வு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் நடத்த வேண்டியது. அந்த கல ஆய்வு பார்த்தீங்கன்னா சேலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அடிதடி ஆகுது. அடிதடி ஆனோன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நம்ம சொந்த மாவட்டத்திலே ஆகுதுன்ற மாதிரி தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம செல்வாக்கு கம்மியாயிரும்னு சொல்கிறக்காண்டி பொதுச் செயலாளர் இருந்தும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த கள ஆய்வை நடத்துறாரு. ஸோ அந்த அடிதடி விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கள ஆய்வு நடத்திருக்காரு. சக்ஸஸாக முடிச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கள ஆய்வு நடத்தணுமோன்ற கேள்வி. அதே மாதிரி செங்கோட்டையன் போன்ற மூத்த முன்னாள் அமைச்சர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கள ஆய்வுல பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்காது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா செங்கோட்டையன் சீனியர் அம்மா 45 வருஷமா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எம்எல்ஏ நீடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா 45 வருஷம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வந்திருக்காரு. இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை தான் தோத்துருக்காரு செங்கோட்டையன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மதிப்பு பெற்றவர். ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம், இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா பரப்புரையும் போது ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பார். இந்த மேப் எங்கெங்கே போகணுமா, நீங்கள் போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவரை மிஞ்சறதுக்கு ஆளே இல்லை. ஸோ அதிமுகவில் பொறுத்த வரைக்கும் வேறு யாருக்குமே அந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுக்க மாட்டாங்க. செங்கோட்டையன் தான் அதில் இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கொடுப்பதா சொல்கிறாங்க. அதே மாதிரி சசிகலா 2017 முதலமைச்சர் வேட்பாளராக கூவத்தூரில் செங்கோட்டையன் தான் முன்னிறுத்ததாக பார்த்தீங்கன்னா யோசிச்சு வச்சுருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்தீங்கன்னா அதை வந்து பயன்படுத்தி செங்கோட்டையன் இல்லைங்கம்மா வேணாமான்ற மாதிரி சொல்லியிருந்தால அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைச்சதா சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஓபிஎஸ் குறித்து தொடர்ந்து பேசினாலுமே ஓபிஎஸ் பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கவே இல்லை. பெரிய லெவலில் விமர்சனம்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கினா தான் ஜெயிக்க முடியும், இதை தான் தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. ஆனால் பிஜேபியோட பி டீமு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி டீமு, திமுகவோட பி டீம் சி டீம், எல்லா கட்சியிலும் பி டீம் சி டீம் சொல்லிட்டு ஓபிஎஸ் மேலே குற்றச்சாட்டு வச்சாலுமே ஓபிஎஸ் இதை பண்ணிட்டாரு, அது திமுகவோட பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் பண்ணிட்டாரு, அந்த ஒரு எதுவுமே சொல்லாமல் பி டீம் சி டீம் தான் சொல்லிட்டு இருந்தார் தவிர்த்து எந்த ஒரு ஆதாரப்பூர்வமும் பார்த்தீங்கன்னா வெளியிடவே இல்லை. ஸோ அப்போ பி டீம் சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாம் புரிய ஆரம்பிச்சிச்சு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சியில் போட்டிக்கு வந்துருவார் போச்சல அந்த விஷயத்தில். ஸோ பதவி போட்டி வந்துடும் சொல்கிறக்காண்டி தான் அவர் அவசர அவசரமாக விளக்குறாரு. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் பண்ணிங்கன்னா அந்த கட்சியை கைப்பற்றணும்னா எண்ணம் இல்லை. கட்சியை பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி முதவே அந்த கட்சியை கைப்பற்றணும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நிலை இருக்கும்போது உறுப்பினர்கள் சேர்க்கையில் மாற்றுவாங்கல்ல செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், அதெல்லாம் தன்னோட ஆதரவாளர் நியமித்து ஸோ கரெக்டாக திட்டமிட்டபடி பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டி தன்னை பொதுச்செயலாளர் ஆக்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு புரியவே இல்லை, இவங்கெல்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது எல்லா நபர்களும் பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க அப்படின்றத. செயற்குழு பொதுக்குழு தன்னோட ஆதரவாளரை போட்டு மொத்தமாக கட்சியை கைப்பற்றிட்டான்றது பிறகுதான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு தெரிய வருது. அது மட்டும் கிடையாது, நிறைய தீர்மானங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கட்சி விதிகள் எல்லாம் மாத்துறது. இதெல்லாம் ஓபிஎஸும் குறிப்பிட்டிருக்காரு, எல்லா வழக்கும் போட்டவங்களும் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பெரிய சிக்கல். இந்த இரட்டை இலை வழக்கு பார்த்தீங்கன்னா இரட்டை இலை இருக்கிற வரைக்கும் தான் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருப்பாங்க நிர்வாகிகள்லாம். இரட்டை இலை ஒருவேளை ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போச்சுன்னா எல்லாருமே சசிகலா ஓபிஎஸ் பக்கம் தான் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.